வணக்கம் and welcome to Venniral Talks. இந்த வீடியோல நம்ம ஒரு தமிழ் இலக்கிய கதையான நளதமயந்தியோட கதையை தான் கேட்க போறோம். பொதுவா இந்த கதையை கேட்கறவங்களுக்கு சனி பகவானோட பாதிப்பு குறையும்னு ஒரு நம்பிக்கை உண்டு. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு கதையில என்ன இருக்குன்னு வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு சின்ன குகைக்குள்ள ஒரு வேட்டுவர் தம்பதிகள் வாழ்ந்து வராங்க. அந்த வேடனோட பேரு ஆகுகன், அவர் மனைவியோட பேரு ஆகுகி. ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் பரஸ்பர அன்பும் காதலும் உள்ள தம்பதியர்கள். ஒரு நாள் அவங்க குகைக்கு ஒரு முனிவர் வராரு. அந்த முனிவரை அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க. அன்றிரவு முனிவர் அவங்க குகையிலே தங்குற மாதிரி ஆயிருது. குகையோட அளவு சின்னதா இருந்தனால அதுக்குள்ள ரெண்டு பேரு தான் தங்க முடியுது. வெளியே குளிர் காற்று விசு விசுன்னு வீசுறதுனால ஆகுவன் அவரோட மனைவிய அந்த குகையில ஒரு ஓரமா தூங்கிக்கும்படி சொல்லிடுறாரு. இதை பார்த்த முனிவர் தன் மனைவி மீது இவ்வளவு நம்பிக்கை இருக்க கணவனை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லைன்னு வியப்படைந்து அவங்க ரெண்டு பேரையும் ஆசிர்வதிச்சுட்டு விடிய காலையில அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. கொஞ்ச நாள்லயே அந்த வேடவன் ஒரு மிருகத்தால தாக்கப்பட்டு இறந்து போயிடுறாரு. கணவன் இறந்த துக்கம் தாங்க முடியாம ஆகுகியும் இறந்து போயிடுறாங்க. இந்த ஜென்மம் இப்படி முடிய அடுத்த ஜென்மத்துல ஆகுகன் ஒரு நாட்டோடைய இளவரசனான நளனா பிறக்கிறாரு. ஆகுகி தமயந்தி அப்படின்னு ஒரு இளவரசியா பிறக்கிறாங்க. அந்த முனிவர் ஒரு அன்னப்பறவையா பிறக்கிறாரு. இந்த மூணு பேருக்குள்ள எப்படி சம்பந்தம் வந்துச்சு, இந்த ஜென்மத்துல நளதமயந்தியோட காதல் கதையும் திருமணத்துக்கு பிறகு அவங்க சந்தித்த சங்கடங்களும் அதுல இருந்து எப்படி அவங்க விடுவிச்சாங்கன்றத பத்தி கேட்கறதா இந்த நளதமயந்தியோட கதை. நெடுத நாட்டு மன்னனுடைய மகன் தான் நளன். நளன் ஒரு தடவை அந்த புறத்துல நடந்து போயிட்டு இருக்கப்போ ஒரு அழகான அன்னப்பறவைய பாக்குறாரு. தன்னோட காவலர்கள் கிட்ட சொல்லி அந்த பறவையை பிடிச்சிட்டு வருமாறு சொல்றாரு. அந்த பறவை பக்கத்துல உக்காந்து அதை பார்த்துட்டு இருக்கும் போது அந்த அன்னப்பறவை நளன் கிட்ட, நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அறிவா இருக்க, உன் நாட்டு மக்கள் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்க, உனக்கு வரப்போற ராணியும் உன்னை போலவே அழகா இருக்கணும், அறிவா இருக்கணும், இந்த நாட்டு மக்கள் மேல பாசம் வச்சிருக்கணும். அந்த மாதிரி ஒரு ராணி ஒரு இடத்துல இருக்கா, நான் அவளை பத்தி உனக்கு சொல்லவா அப்படின்னு கேக்குது. தமயந்தியோட மொத்த அழகையும் அழகா நளன் கிட்ட வர்ணிக்குது. இத கேட்டு அவ மேல அவளை பார்க்காமலேயே ஒரு காதல் உண்டாகிறது. அப்போ அந்த அன்னப்பறவை, நான் வேணா தமயந்தி கிட்ட போய் தூது சொல்லவா, நலன்னு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு உன்னை பத்தி நான் அவன்கிட்ட சொல்லிட்டு வரவா அப்படின்னு கேக்குது. அதுக்கு நலன் சரின்னு சொல்லவும் தமயந்தி இருக்கிற நாட்டுக்கு அந்த அன்னப்பறவை அவளை தேடி போகுது. தமயந்தி தனிமையில இருக்கப்போ அவகிட்ட அந்த அன்னப்பறவை நளனோட குணத்தை பத்தியும் அவனோட அழக பத்தியும் அவனோட புகழை பத்தியும் பாடுது. அந்த பாடல் மூலமா நளனின் உருவத்தை கற்பனை செஞ்சுக்கிட்ட தமயந்தி அவனை காதலிக்க ஆரம்பிச்சிடுறான். இந்த நேரம் பார்த்து தமயந்தியோட தந்தையான பீம மகாராஜா அவளுக்கு சுயம்வரம் ஏற்பாடு பண்றாரு.
பொதுவா சுயம்வரனாலே எல்லா நாட்டு அரசர்களுக்கும் இளவரசர்களுக்கும் அழைப்பு போறது வழக்கம். அந்த மாதிரி ஒரு அழைப்பு நளனுக்கும் வருது. நளனும் அந்த சுயம்வரத்துல கலந்துக்க போகிறான். தமயந்தியோட அழகை பத்தி கேள்விப்பட்டு அவளை எப்படியாவது அடையணும்னு அவ மேல ஆசைப்பட்ட தேவாதி தேவர்களும் இந்த சுயம்வரத்துல வந்து பங்களிக்கிறாங்க. அதுல ஒருத்தர் சனி பகவான். இந்த சுயம்வரத்துல நளனை அடையாளம் கண்டுபிடிச்சி அவர் கழுத்துல மாலை போட்டலான்னு ஆசையா வந்த தமயந்திக்கு ஒரு குழப்பம் வருது. அந்த இடத்துல ஆறு பேர் பார்க்க நளனை மாதிரியே உருவத்துல இருக்காங்க. இதுல உண்மையான நளனை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தமயந்திக்கு ஒரு குழப்பம் வருது. அப்போ அவங்களுக்கு தன் ஆசிரியர் கூறிய ஒரு விஷயம் ஞாபகம் வருது. தேவர்கள் ஒரு பொழுதும் கண் இமைக்கவே மாட்டார்கள் அப்படின்னு தன் ஆசிரியர் ஒரு தடவை கூறியிருப்பாரு. அந்த ஆறு பேர்ல அஞ்சு பேர் கண் இமைக்காம உட்கார்ந்திருந்தாங்க. ஆறாவதா வந்திருப்பவர் தான் நளனா இருக்கணும்னு கண்டுபிடிச்சு சரியா நளன் முன்னாடி நின்னு அவங்கள வணங்கி அவர் கழுத்துல மாலைய போட்டு தன்னுடைய கணவரா அவரை ஏத்துக்கிறாங்க. இப்போது நளனுக்கும் தமயந்திக்கும் திருமணம் இனிதே நடக்குது. திருமணத்துக்கு பின்னாடி நளன் தமயந்திய கூட்டிட்டு தன்னுடைய நாடான நிடுத நாட்டுக்கே போயிடுறாரு. இந்த நேரம் அந்த சுயம்வரத்துக்கு வந்த ஏமாந்து போன தேவர்கள் எல்லாருக்கும் கோபம் அதிகமா வருது. அவங்கள ரொம்ப கோபம் சனி பகவானுக்கு வருது. நளனை எப்படியாவது துன்பப்படுத்தணும்னு ஒரு சந்தர்ப்பத்துக்காக சனி பகவான் காத்துட்டு இருக்காரு. இந்த பக்கம் நிடுத நாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு பட்டாபிஷேகம் செய்ய அவரோட தந்தை ஏற்பாடு செய்யறாரு. நளனை மகாராஜாவாவும் ஆக்கிடுறாரு. மகாராஜா ஆன நளன் அவரோட நாட்டை மிக சிறப்பா ஆட்சி செய்யறாரு. அவரோட மக்களை ரொம்ப நல்லாவே பாத்துக்கிறாரு. எல்லாருக்குமே நளனை ரொம்பவே பிடிக்குது. இன்னொரு பக்கம் நளன் தமயந்தியோட காதல் கதையும் ரொம்ப அழகாவே போகுது. ரெண்டு பேருக்கும் இந்திரசேனா இந்திரசேனன்னு ரெண்டு குழந்தை பிறக்குது. காலங்கள் உருண்டு போனாலும் சனி பகவானுக்கு நளன் மேல உள்ள கோவம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. சரியான சந்தர்ப்பத்துக்காக காத்துட்டு இருந்தாரு. சனி பகவானுக்குன்னு ஒரு விதி இருக்கு. அந்த விதிப்படி கண்டிப்பா கடமை தவறாத ஒருத்தவரை அவர் ஒருபோதும் பிடிக்கவே மாட்டாரு. அப்படி பார்க்கும்போது இந்த நளன் அவனோட ஒரு கடமையில இருந்து கூட தவறாம சிறப்பா ஆட்சி செஞ்சுட்டு வரான். சனி பகவானுக்கு அவனை பிடிக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கூட கிடை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கோயிலுக்கு போகும்போது நளன் அவனோட காலை சரியா கழுவாம போறாரு. அதை பார்த்த சனி பகவான், இவ்வளோ பெரிய மன்னன், ஆனா இவனுக்கு காலை கூட ஒழுங்கா கழுவ தெரியல, தன்னோட நாட்டு மக்களை மட்டும் எப்படி நிதி நிதி தவறாம ஆட்சி செய்வான் அப்படின்னு யோசிச்சு கழுவாத அந்த கால்கள் வழியாவே அவனை பிடிச்சிறாரு. இப்போதைக்கு நளனுக்கு சனி தசை ஆரம்பிக்குது.
எல்லாரோட சரிவுக்கு பின்னாடியும் இந்த நேரம் காலம் இது எல்லாத்த விட அவங்க கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும். நல்ல நேரம் நடக்கிறப்போ அந்த கெட்ட பழக்கத்தினால எந்த பாதிப்புமே இருக்காது. ஆனா இந்த கெட்ட நேரம் நடக்கும்போதுதான் அந்த கெட்ட பழக்கம் நம்ம சரிவுக்கே காரணமா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கம் நலன்கிட்டயும் இருந்துச்சு. அதுதான் சூதாட்டம். மகாபாரதத்துல எந்த சூதாட்டம் பாண்டவர்களை தெருவுல நிறுத்துச்சோ அதே சூதாட்டம் தான் நலனையும் தெருவுல நிறுத்த போகுது. ஆனா அவனுக்கு அது இப்ப தெரியல. நளனோட அமைச்சரான புட்கரன் அப்படின்றவரு சூதாட்டத்துல வல்லவரு. ஒரு நாள் நலனை சூழ்ச்சி செஞ்சு சூதாட கூப்பிடுறாரு. அந்த இடத்துல நலன் தோற்கடிக்கப்பட்டு தன்னோட நாடு, ஆட்சி, மக்கள் அனைத்தையும் இழக்கிறாரு. இப்போ நலன் இந்த நாட்டை விட்டு காட்டுக்கு வனவாசம் போகணும். யாருடைய கண்ணிலையும் படாம அடையாளத்தை மறைச்சு வாழணும். இந்த சமயத்துல வெளியே போகிறப்ப தமயந்தி தன்னோட ரெண்டு குழந்தைகளையும் பணிப்பெண் கிட்ட கொடுத்து தன்னுடைய அப்பா அம்மா வீட்டில கொடுத்துரும்படி உத்தரவு இடுறா. நலன் அவளையும் தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கு போகும்படி வற்புறுத்துறான். ஆனா தமயந்தி அதை கேட்க மறுத்துட்டு நலன் கூட வனவாசம் காட்டுக்கு போகிறா. ரெண்டு பேரும் ஒரு காட்டை சேர்ந்து அடையறாங்க. அந்த காட்டுல சாப்பாடு எதுவும் கிடைக்காம அரை தூக்கத்துல தமயந்தி மயங்கி விழறா. தமயந்திய அந்த நிலைமையில பாக்குற நலனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளை நம்பி வந்த ஒரு பொண்ணை இந்த நிலைமையில ஆக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப கவலைப்படுறான். அவன் தமயந்தி கிட்ட நீ உங்க அப்பா வீட்டுக்கு போயிருன்னு ரெண்டாவது தடவைய கெஞ்சி கால்ல விழுவாத கொலையா கேட்டு பாக்குறான்.
ஒரு நாள் போகுது, ரெண்டு நாள் போகுது, ரெண்டு பேருக்குமே
காட்டுல சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல. அந்த சமயத்துல தமயந்தி நல்லா தூங்கிட்டு இருக்கப்போ நலன் தமயந்தியை அங்கேயே தனியா விட்டுட்டு போயிடறான். அதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, நலன் இல்லாம தமயந்தியால காட்டுல இருக்க முடியாது. கண்டிப்பா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம தான் சாப்பாடு இல்லாம காட்டுல வனவாசம் போறோம், நம்ம மனைவிக்கு என்ன குறைச்சல், அவளாவது வசதியா அவங்க அப்பா வீட்டுல இருக்கட்டுமே அப்படின்ற எண்ணத்துல தான் அவர் விட்டு போயிடுறாரு. நலன் விட்டுட்டு போன அப்புறம் தமயந்தி முழிச்சு பாக்குறாங்க. அவங்க உடம்ப ஒரு மலைப்பாம்பு சுத்திட்டு இருக்கு. பயத்துல தன் கணவரோட பேரை கூப்பிட்டு கத்தி பாக்குறாங்க. ஆனா காப்பாத்த யாருமே வரல. பயந்து போன தமயந்திய அந்த பக்கமா வந்த ஒரு வேடன் காப்பாத்துறான். காப்பாத்தின வேடனுக்கும் தமயந்தி மேல ஒரு ஆசை வருது. அவங்கள விடாம துரத்துறான். அந்த வேடன் கிட்ட இருந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. இந்த சமயம்தான் கணவரோட துணை இல்லாம காட்டுல இருக்கிறது எவ்வளவு ஆபத்துன்னு தமயந்திக்கு புரியுது. இந்த நிலைமையில தமயந்தி இன்னொரு நாட்டுக்கு போய் வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு பணிப்பெண்ணா வேலை பார்க்கறாங்க.
அவங்க எந்த இடத்துல பணிப்பெண்ணா இருக்காங்களோ அந்த அரண்மனைக்கு ஒரு விருந்தாளியா தமயந்தியோட தந்தையான பீம மகாராஜா வராரு. அவளை அடையாளம் கண்டுபிடிச்சிடறாரு. நாங்கெல்லாம் இருக்கும் போது நீ ஏன் இந்த ஒரு நிலைமையில இருக்கணும் அப்படின்னு சொல்லி தமயந்திய கையோட கூட்டிட்டு போயிடறாரு. இப்போ தமயந்தி அவளோட பிள்ளைங்க எல்லாரும் உங்க அப்பாவோட வீட்டுல அடைக்கலம் அடையறாங்க. இந்த பக்கம் காட்டுல நளனுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாமா? தமயந்தியை விட்டுட்டு வந்து காட்டுல சுத்திட்டு இருக்கப்போ தன்னை காப்பாற்றுமாறு ஒரு குரல் கேட்டுச்சு. அவர் அந்த திசையை நோக்கி ஓடுறாரு. அங்க காட்டு தீக்கு நடுவ ஒரு பாம்பு துடிச்சிட்டு இருக்கு. அந்த பாம்போட பேரு கார்கோடகன். கார்கோடகன் நளன் கிட்ட தன்னை காப்பாற்றுமாறு கேக்குது. நளனும் அந்த பாம்பை காப்பாத்துறாரு. காப்பாத்தின அடுத்த நிமிஷம் அந்த பாம்பு நளனோட உடம்ப தீண்டுது. உடனே அவன் அவனோட அழகிய உருவத்தை இழந்து கூன் விழுந்த ஒரு வயசான நளனா மாறிடுறான். பதறி போன அவன், நான் உனக்கு நல்லது தானே பண்ணேன், அப்புறம் ஏன் நீ எனக்கு இப்படி ஒரு நிலைமையை கொடுத்துட்ட அப்படின்னு வருத்தத்தோட கேட்கிறான். நான் உனக்கு நல்லதுதான் பண்ணிருக்கேன் நண்பா. இந்த காட்டுல சாப்பாடு இல்லாம எத்தனை நாள் கஷ்டப்பட போற? இப்போ உன்னோட உருவம் மாறிடுச்சு, யாருக்கும் உன் அடையாளம் தெரியாது. இந்த சமயத்துல நீ நாட்டுக்குள்ள போய் எங்க வேணா வாழலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாற்று உடைய கொடுக்குது. என்னைக்கு நீ உன் உருவம் மாறணும்னு ஆசைப்படுறியோ இல்ல நிலைமை வருதோ அன்னைக்கு இந்த உடைய போட்டுக்கோ, உன்னுடைய பழைய உருவம் திரும்பிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகம் போயிருது. நளன் அயோத்தி அப்படின்ற ஒரு நாட்டை சென்றடையறான். அங்க ராஜாவோட தேரோட்டியா சேர்றான். நளன் அயோத்தி மன்னருக்கு வேகமா தேரோட்டும் வித்தைய சொல்லித்தரான். பதிலுக்கு மன்னனும் மரத்துல இருக்க இலைய எவ்வளவு வேகமா என்றது அப்படின்ற வித்தைய நளனுக்கு சொல்லித்தராரு. ஒரு நாட்டோடைய மன்னனாவே ஆட்சி புரிந்த நளன் இப்போ இன்னொரு நாட்டு மன்னனுடைய தேரோட்டியா பணிபுரிகிறான். தன் கணவன் மீது அதிக அன்பை உடைய தமயந்தி இப்ப அவரை பிரிஞ்சு தந்தை வீட்டுல தஞ்சம் அடைஞ்சு கஷ்டப்படுறாங்க. இப்படியே பன்னெண்டு ஆண்டு முடிஞ்சு போயிருது. இந்த சமயத்துலதான் தமயந்திக்கு ஒரு எண்ணம் வருது. நளன் எங்கேயாச்சும் உயிரோட தான் இருக்கணும், நம்மளை தேடி அவனை வர வைக்க என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த த தமயந்திக்கு ஒரு தந்திர யோசனை வருது. தன்னுடைய அப்பா கிட்ட போய், நளன் என்னை விட்டுட்டு போய் ரொம்ப நாள் ஆச்சு, எனக்குன்னு ஒரு துணை வேணாமா, எனக்கு இன்னொரு திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துலலாம் பெண்களுக்கு அதிக மரியாதை கொடுத்திருந்தாங்க. அவங்க முதல் வாழ்க்கை சரியா அமையலைன்னா மறுமணம் செஞ்சுக்கிற உரிமை அவங்களுக்கு இருந்துச்சு. பீம மகாராஜா தன்னுடைய மகள் வாழ்க்கை நல்லா அமையணுன்றதுக்காக ரெண்டாவது சுயம்வரம் ஏற்பாடு செய்யறாரு. இந்த செய்தி எல்லா மன்னர்களுக்கும் சென்றடைகிற மாதிரி அயோத்தி மன்னரையும் வந்தடையுது. நளனுக்கும் தெரிய வருது.
சுயம்வரத்துக்கு கலந்துக்கிறதுக்காக அயோத்தி மன்னன் நளனையே தேரோட்டியா அழைச்சிட்டு அங்க வராரு. நளன் அங்க வந்து சேர்ந்ததும் தமயந்தியோட உள்ளுணர்வு ஏதோ சொல்லுது. அவங்க அந்த கூட்டத்துல நளனை தேட ஆரம்பிக்கிறாங்க. சுயம்வரம் நடக்கிற அந்த நாளோட சனி பகவான் நளனை பிடிச்சி ஏழரை ஆண்டு முடிஞ்சிருது. தான் இந்த அளவுக்கு தொந்தரவு கொடுத்தும் நேர்மை தவறாது இருக்க நளனை கண்டு அவர் மனம் இறங்கி சனி பகவான் நளனை விட்டு போயிடுறாரு. தன் மனைவிக்கு தன் கண்ணாடியே சுயம்வரம் நடக்கும்போது எந்த கணவரால தான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? உடனே கார்கோடகன் கொடுத்த அந்த மாற்று உடையை மாத்தி பழைய நளன் மகாராஜாவா மாறி வராரு. தமயந்தியோட உள்ளுணர்வுக்கு ஏற்ப நளன் அங்க கண்ணாடி இருக்க நளனுக்கே மாலை சுட்டி திரும்பவும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. இந்த திருமணத்துக்கு பிறகு பீம மகாராஜா நளன் கிட்ட உனக்கு என்ன சீர்வரிசை வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு நளன், எனக்கு உங்களோட படையை கொடுங்க, நான் போய் போர் புரிஞ்சு என்னோட நாட்டை கைப்பற்றணும். கொடுமையான ஆட்சி செஞ்சு புட்கரன் என் மக்களை ரொம்ப துன்புறுத்துறாரு, என்னோட மக்களை அவர்கிட்ட இருந்து மீட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதற்கு இணங்க பீம மகாராஜா தன்னோட படையை கொடுத்துறாரு. அந்த படையோட நளன் புட்கரனோட சண்டை போட்டு தன்னோட நாடான நெடுந்த நாட்டை கைப்பற்றி நல்லாட்சி புரியறான். எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறம் நளனும் தமயந்தியும் ஒரு கோயிலுக்கு போய் வழிபடுறாங்க. அந்த கோயில தான் சனி பகவான் அவங்க முன்னாடி காட்சி கொடுத்து, நான் உங்களுக்கு செஞ்ச துன்பத்துக்காக என்னை மன்னிச்சிருங்க, அதுக்கு இணையா உங்களுக்கு என்ன வர வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இந்த சனி தசைனால என்னோட நாட்டை இழந்து என்னோட அடையாளத்தை இழந்து நான் பட்ட கஷ்டம் வேற யாரும் படக்கூடாது. என் என்னை பிரிஞ்சு என் மனைவி பட்ட துன்பம் வேற எந்த பொண்ணுக்கும் நடக்கவே கூடாது. அதனால இந்த நளதமயந்தியோட கதையை யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்க சனி தசை பாதிப்புலேருந்து விடுப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி வரமா கேட்குறாரு. இந்த கதை உண்மையாவும் இருக்கலாம், இல்லை கற்பனையாவும் இருக்கலாம். ஆனா எந்த நிலைமையிலையும் நேர்மை தவறாம யாருக்கும் துன்பம் இழைக்காம நல்ல வழியா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா கண்டிப்பா கெட்ட நேரமும் மாறும், சீக்கிரம் நல்ல காலம் பொழக்கும். நான் இந்த கதையை சொன்ன விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை தட்டுங்க, முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.